எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். Nifty யும் சரி பேங்க் Nifty யும் சரி டவுன் சைடில் தான் ஓப்பனிங்கு. மார்க்கெட்ஸ் ரொம்ப ரொம்ப ரேண்டம் பிஹேவியர் தான். இன்றைக்கி மார்க்கெட் பார்த்திங்க அப்படின்னா டவுனில் ஓப்பன் ஆகி நல்ல ஃபஸ்ட் ஹாஃபில் அப் சைடு போயிட்டு செகண்ட் ஹாஃபில் டவுன் சைடில் திரும்பி வந்துருச்சு. பேங்க் Nifty யும் அதே மாதிரி தான் நல்ல ஒரு அப் சைடு போச்சு, திரும்பி டவுனில் வந்துருச்சு. பேங்க் எக்ஸ் எக்ஸ்பைரி இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி நல்ல ஒரு ரேண்டம் மூவ்ஸ் தான். சும்மா சும்மா 200 பாயிண்ட்ஸ் 300 பாயிண்ட்ஸ் போகுது, சும்மா சும்மா ஸ்பைக் ஆகிட்டு இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். Nifty யை பொறுத்தவரையும் ப்ரீமியம் டிகே ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் வீக் பார்த்திங்கனாலும் ஒரு 70-80 பாயிண்ட் கிட்ட டிகே இருந்துச்சு. கரண்ட் வீக்லேயும் ஒரு 70-80 பாயிண்ட் டிகே இருந்துச்சு. ஸோ Nifty யை பொறுத்த வரையும் ஒரே ஒரு அப்சர்வேஷன் என்ன அப்படின்னா, கரண்ட் வீக்கோட நெக்ஸ்ட் வீக் நல்லா டிகே ஆகிட்டுருக்கு. ஏன்னா ஃப்ரைடே லீவுன்றனால இந்த வீக் வந்து கரண்ட் வீக்கோட நெக்ஸ்ட் வீக் நல்ல ஒரு டிகே கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதை நோட் பண்ணிங்களான்றது தெரில. நெக்ஸ்ட் பேங்க் எக்ஸு இன்றைக்கி எக்ஸ்பைரி ஆல்மோஸ்ட் 430 ரூபாய்க்கு ஓப்பன் ஆகி நல்ல ரேண்டம் ஸ்பைக்ஸ், கீழே போகுது மேலே வருது, கீழே போகுது மேலே வருதுன்னு லாஸ்ட் 3 மணி வரையும் அப்படி தான் சுற்றிட்டு இருந்துச்சு. ஒன்றும் பெருசாக ஈஸியான டேலாம் கிடையாது. பேங்க் எக்ஸு கொஞ்சம் கஷ்டம் தான். நான் அதில் இன்ட்ராடே கொஞ்சம் பண்ணியிருந்தேன். பட் இன்ட்ராடே பண்ணி ஒரு பிரோஜனமும் இல்லை. நானும் ஊருப்பட்ட CALL RATIO PUT ரேஷியோன்னு போட்டு வச்சுருந்தேன். எல்லாம் எட்ஜ் பண்ணி தான் போட்டிருந்தேன். பட் இருந்தாலும் அதில் தப்பிக்க முடியல. கடைசியில் ஒரு 10,000 ரூபா விட்டுட்டேன். பட் இந்த மாதிரி மூவுக்கு நான் நிறையவே லாஸ் பண்ணியிருக்கணும். பட் ஸ்டில் என்னோடய ரேஷியோ வந்து ஒரு 300 to 400 points தள்ளி 500 பாயிண்ட்ஸுக்கு ரேஷியோ போட்டு எட்ஜ் வச்சுருந்தனால தப்பிச்சிட்டேன். இனிஷியலாக நல்லா ரேஷியோக்குள்ளே வந்துச்சு. பட் அப்படியே ரிவர்ஸ் ஓடி போயிட்டு ரேஷியோக்கு வெளியே போய் க்ளோஸ் ஆயிடுச்சு. எல்லா நேரம் அப்படின்ற மாதிரி தான். பட் ஓகே, இனிஷியலாக கொஞ்சம் ப்ராஃபிட்லாம் கூட இருந்துச்சு. பேசாமல் அதை புக் பண்ணிட்டு போயிருக்கலாம். கடைசியில் லைக் ராங் ஸ்பாட்டில் போயிட்டு க்ளோஸ் ஆயிடுச்சு. வேறு ஒன்றும் கிடையாது. க்ளோஸ் ஆகிருந்தால் 300க்கு கீழே க்ளோஸ் ஆகிருக்கணும், இல்லை 300 400க்கு மேலே க்ளோஸ் ஆகிருக்கணும். ஏன்னா அதுதான் என்னோடய பை லெக்கு எல்லாமே ஜீரோவுக்கு போயிடுச்சு. வேறு ஒன்றும் கிடையாது. நடுவில் கொடுத்துருந்த டெபிட் தான் மாட்டிக்கிச்சு. ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைக்கி வந்து சும்மா ஒரு ட்ரேட் தான் எடுத்திருந்தேன். நானும் ஒரு வாரமாக எதுவும் வீடியோலாம் போடல, லைட்டாக அப்ஸ்காண்ட் ஆகியிருந்தேன். நானும் ஒரு 2 மாதம் கிட்ட அப்ஸ்காண்ட் ஆகலான்னு தான் இருக்கேன். டிசம்பர் ஜனவரி, ஏன்னா எப்படி இருந்தாலும் ஆஃபீஸில் லீவ் போட்டேன். ஸோ கொஞ்சம் லைட்டாக பிரேக் எடுக்கலான்னு இருக்கேன். பட் பார்ப்போம், எப்படி இருந்தாலும் லைட்டாக ட்ரேட் போடுவேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அதை பார்ப்போம், அது அப்புறம் என்ன கதை அப்படின்னு. இப்போதைக்கு வீக்லி பொசிஷன் எடுக்கலை. ஆக்சுவலாக நான் இந்த வீக்லி பொசிஷன் எடுத்துருக்கணும். நான் மெயினாக திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, லைக் Sensex ஐயும் Nifty யும் குரூப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இல்லை அப்படின்னா Nifty யும் Nifty யுமே குரூப் பண்ணிக்கலாம். ஏன்னா Niftyயில் இருக்குது. பட் Sensex அண்ட் Niftyயை குரூப் பண்ணால் கொஞ்சம் பணம் ஃபாஸ்ட்டாக ஜென்ரேட் பண்ணும் அப்படின்ற மாதிரி நான் யோசிக்கிறேன். பட் ஸ்டில் லைக் இந்த இயர் ஒன்றும் பெருசாக இது வரையும் ஒரு ரூபா கூட பண்ணல. உண்மையை சொல்லணும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு ஒரு 10,000 20,000 லாஸில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் ஸ்டில். ஏன்னா லாஸ்ட் மந்த் ஒரு கொஞ்சம் லாஸ் விட்டனால ஆல்மோஸ்ட் நியூட்ரலில் தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் 7-8 மாதம் முடிஞ்சு போச்சு, ஒன்றும் கழுட்டில். நெக்ஸ்ட்டு 4 மாதம் தான் இருக்குது. பட் பார்ப்போம், ஸ்டில் யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய சேஞ்சஸ் வரப்போகுது இன்னும் ஒரு 10 நாளில். அந்த சேஞ்சஸ்க்கு அப்புறம் மார்க்கெட் எப்படி இருக்க போகுது அப்படின்றது தெரியல. ஸோ நான் இப்போதைக்கு நம்ம ஆல்ரெடி ட்ரேட் பண்ணியிருந்த பொசிஷனை ஜஸ்ட்டு டிராஃப்ட் பொசிஷனாக வச்சுருக்கேன். ஒன்றும் பெரிய இதுவெலாம் கிடையாது. அந்த பொசிஷன் வந்து ஒரு லாட் சும்மா சேவ் பண்ணி வச்சுருக்கேன். Niftyயில் வந்து வெள்ளிக்கிழமை காலைல எடுத்த பொசிஷனு, ஐ மீன் சேவ் பண்ண பொசிஷனு. இப்போதைக்கு ரெகுலராக எடுக்கிற பொசிஷன் பார்த்தீங்கன்னா 5, ஐ மீன் அயன் ஃப்ளை ப்ளஸ் கேலண்டரு. அதில் பார்த்தீங்கன்னா லைக் 5 3 2 தான் சைஸு, 3 அயன் ஃப்ளையு 2 கேலண்டரு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு டீசெண்டாக தான் ப்ராஃபிட் போயிட்டுருக்கு. அது கூட இதுவும் இன்னொரு பொசிஷன் எடுத்திருக்கேன். ஸோ இந்த பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொசிஷனில் ஆக்சுவலி ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா லைக் செபி ரூல்ஸ்க்கு அப்புறம் கேலண்டருக்கு வந்து மார்ஜின் வராது. ஸோ அது ஒரு இம்பேக்டட் ப்ராப்ளமு. அதுக்கப்புறம் கேலண்டரில் நம்ம ரீசெண்டாக இந்த ட்ரேடில் நம்ம ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு நேரத்தில் ஐவி ஸ்பைக் ஆச்சு அப்படின்னா கேலண்டர் வந்து லாஸுக்கு போயிடுது. அது வந்து குறையவே மாட்டேங்குது ஐவி. ஏன்னா கரெக்டாக நம்ம புதன்கிழமைக்குள்ளே குறையணும். ஒரு ஒரு நாள் குறையாதனால அது நம்மளுக்கு தேவையில்லாத பெயினை தான் கொடுக்குது. ஸோ அதை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ நம்ம கீழே இருக்க 2 ப்ராப்ளம் நான் சொன்ன மாதிரி இந்த ஐவி ஸ்பைக் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் கொடுக்குது. அதுக்கப்புறம் இந்த மார்ஜின் பெனிஃபிட் போயிடுது. ஸோ இந்த ரெண்டுத்துக்கு எப்படி சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறதுன்னு யோசித்து நான் ஒரு சொல்யூஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பட் நீங்களும் பாருங்கள், ஏதாவது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்றது. ஒன்றும் பெருசு கிடையாது, சேம் தான். லைக் அதே மாதிரி தான். அங்கே 3 அயன் ஃப்ளை போட்டோம், இங்கே 3 அயன் ஃப்ளைக்கு பதில் ரெண்டே ரெண்டு அயன் ஃப்ளை போட போகிறோம். அதே மாதிரி அங்கே 2 கேலண்டர் போட்டோம், 2 கேலண்டருக்கு பதில் இங்கே வந்து ஒரு காண்டர் போட போகிறோம், அயன் காண்டர். ஸோ அயன் காண்டரை பை பண்ண போகிறோம், அயன் ஃப்ளையை செல் பண்ண போகிறோம். ஸோ நல்லா பார்த்துங்க. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா காண்டர்னா 2 சைடு டெபிட் ஸ்ப்ரெட்ஸ் நம்ம போட போகிறோம். ஸோ ஆல்மோஸ்ட் இந்த கிராஃபும் பார்த்தீங்க அப்படின்னா சிமிலராக தான் இருக்கும். இந்த கிராஃபை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும் ஆக்சுவலாக. பட் இதில் இருக்க ட்ராபேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் சடனாக மூவ் ஆச்சு அப்படின்னா எம்டிஎம்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பட் இங்கே ரேண்டமாக ஐவி ஸ்பைக்கு வர பிரச்சனை இதில் வராது. ஏன்னா டெபிட் ஸ்ப்ரெட் வீக்லியில் இருக்குது. ஸோ அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரியாக்ட் ஆகும். ஸோ அப்படின்னும் போது அந்த ஐவி ப்ராப்ளம்ஸை கம்ப்ளீட்டாக இதை அவாய்ட் பண்ணிவிடும். அந்த ஐவி ப்ராப்ளம் கேலண்டரில் இருக்க ஐவி ப்ராப்ளத்தை இது பண்ணுறதுக்காக தான் 2 சைடு டெபிட் ஸ்ப்ரெட்டே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி மார்க்கெட்ஸ் எதுவும் பெருசாக மூவ் ஆகலை அப்படின்னா இந்த டெபிட் ஸ்ப்ரெட் ரெண்டும் ஜீரோக்கு போய்டும், அயன் ஃப்ளையில் ப்ராஃபிட் வந்துடும். அதே மாதிரி ஒன்றும் பெரிய பிரச்சனை வரத்துக்கெலாம் வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா நம்ம கொடுத்த டெபிட் அப்படின்னு பார்க்கும்போது டெபிட் ஸ்ப்ரெட்டில் 2 சைடும் சம்திங் 100 100 கொடுத்தோம் அப்படின்னா அந்த 100 100 200 தான் கரையும். அதுக்கு மேலே அதில் ஒன்றும் பெருசாக ஐவி ஹோல்டு பண்ணுறதுக்கோ இல்லை மார்க்கெட் கண்டிஷன்ஸ் அதை எதுவுமே மாற்ற முடியாது. ஸோ இதெல்லாம் ஓகே. பட் இதில் ஸ்டில் என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா 2 சைடும் டெபிட் ஸ்ப்ரெட் போட்டிருக்கனால அதுக்கு வந்து ஒரு ஃபிக்ஸட் கெயின்ஸ் தான் இருக்கும். கேலண்டர்லேயும் ஃபிக்ஸட் கெயின் தான். பட் கேலண்டரில் ஃபிக்ஸட் கெயின் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம 300 பாயிண்ட்ஸ் கிரெடிட் 400 பாயிண்ட்ஸ் கிரெடிட் கொடுத்தோம் அப்படின்னா கேலண்டரை வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரியலைஸ் பண்ணும். ஆனால் டெபிட் ஸ்ப்ரெட் வந்து ஃபாஸ்ட்டாக ரியலைஸ் பண்ணாது. ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா டவுன் மூல ரொம்ப ஃபாஸ்ட்டாக கேலண்டர்ஸ் கெயின்ஸை ரியலைஸ் பண்ணாது. ஸோ அதனால் எம்டிஎம் லாஸ் கொஞ்சம் இதில் அதிகமாக இருக்கலாம் ரன் டைமில். பட் ஓவராலாக எண்ட் ஆஃப் the டேயில் பார்த்தீங்கன்னா அந்த எம்டிஎம் லாஸ்லாம் ஓரளவுக்கு கூல் டவுன் ஆகிடும். ஏன்னா இங்கே ஐவியோட இம்பேக்ட் பெருசாக இருக்காது. பட் இன்னொரு பிரச்சனை அப்படின்னா மார்க்கெட் வந்து ரெண்டு சைடு டைல் அதை தாண்டி நல்லாவே மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இந்த பொசிஷன் கொஞ்சம் டீசெண்டான லாஸ் கொடுக்கும். பட் இதுக்கு நான் என்ன பண்ணலாம் இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா லைக் ஒரு எட்ஜ் எக்ஸ்ட்ரா பை பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். லைக் அயன் ஃப்ளைல நம்ம நெக்ஸ்ட் வீக் போடும்போது அந்த அயன் ஃப்ளைல எக்ஸ்ட்ரா ஒரு லெக்கை பை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கிறேன். ஏன்னா பை டிஃபால்ட்டாகவே மார்க்கெட் எங்கேயும் மூவ் ஆகலை அப்படின்னா இந்த பொசிஷன் நல்ல கெயின் கொடுத்துரும். இன்கேஸ் மார்க்கெட் 2% மேலே மூவ் ஆயிருச்சு வீக்லியில் அப்படின்னும் போது எக்ஸ்ட்ரா ஒரு லெக்கில் பை பண்ணுறது ஒன்றும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். பட் பார்ப்போம். இப்போதைக்கு ஜஸ்ட்டு லைக் டேட்டாவெல்லாம் ஆல்ரெடி ஐ சார்ட்டில் செக் பண்ணிட்டேன். ஓரளவுக்கு டீசெண்டான லைக் கெயின்ஸ் தான் இருக்குது. ஈவன் லாஸ்ட்டு 2 வீக்கு பேங்க் நிஃப்டியில் எடுத்து நம்ம லாஸ் பண்ண பொசிஷனை வந்து like iron fly with calendar, iron fly with condor test பண்ணி பார்த்தேன். ஸோ எல்லாமே எனக்கு தெரிஞ்சு பாசிட்டிவ் ரிசல்ட் தான். ஸோ என் அறிவுக்கு தெரிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்த்தேன். எல்லா டேட்டாவும் குரூப் பண்ணி எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு டீசெண்டாக தான் வந்திருக்கு. ஒன்றும் பெரிய லைக் சேஞ்ச்லாம் இல்லை. ஒவ்வொரு ரன் டைமில் எம்டிஎம் மட்டும்தான் கொஞ்சம் டிஃபர் ஆகுது ஐ. பட் எண்ட் ஆஃப் the டேயில் ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்குது. பட் பார்ப்போம். இப்போதைக்கு டேரெக்டாக ஜம்ப் பண்ண போகிறது இல்லை நான். மோஸ்ட்லி நான் சொன்ன மாதிரி நவம்பர் 20ஆம் தேதிக்கு மேலே எல்லா சேஞ்சும் வந்ததுக்கப்புறம் பொறுமையாக போகலாம் அப்படின்றது தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். மேபி நாளைக்கே கூட ஏதாவது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் எடுத்துருக்கலாம். நான் இந்த வீக்கே வந்து Sensex ஐயும் Nifty யும் குரூப் பண்ணி ஒரு ட்ரேட் போடலாம் அப்படின்றத நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நான் லாஸ்ட் வீக்கே கொஞ்சம் ட்ரை பண்ணியிருந்தேன். நிறைய பேப்பர் ட்ரேடு, நிறைய விர்ச்சுவல் ட்ரேட்லாம் வச்சுட்டு இருந்தேன். ஸோ அதெல்லாம் வச்சு பண்ணலான்னு பார்த்தேன். பார்த்தா இந்த வீக் வெள்ளிக்கிழமை லீவுன்றனால ரெண்டும் ஒரே நாளில் எக்ஸ்பைர் ஆகுது. போயிட்டு ப்ரீமியமை கேல்குலேட் பண்ணால் ரெண்டு ப்ரீமியமும் ஒரு ரூபா கூட அதிகமாகவும் இல்லை குறைவாகவும் இல்லை. ஸோ அந்த அளவுக்கு ரெண்டு இண்டெக்ஸும் சிங்கில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ அதை டச் பண்ணுறதுல எதுவும் பெருசாக எனக்கு தெரிஞ்சு மிஸ்டேக் ஆகாது. பட் பார்ப்போம். ஸோ அந்த பொசிஷனில் 1800 வந்துச்சு, இந்த பொசிஷனில் 1300 வந்திருக்கு. ஸோ இங்கே பார்த்தாலே தெரியும் எம்டிஎம்ஸ் கொஞ்சம் டிஃபராக தான் ஓடிக்கிட்டு இருக்கும். பட் ரெண்டுமே ஒரே பொசிஷன் தான். ஸோ ஓரளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும். பட்டு லாஸ்ட்டையும் வரும்போதும் இதே மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. ஜஸ்ட் இதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம் ப்ளஸ் இந்த நியூ ரூல்ஸோட இதுவை அட்ரஸ் பண்ணுறதுக்காக தான். அதே மாதிரி இதோட மார்ஜின் ரெக்யர்மெண்ட் பார்த்திங்கன்னா 73,000 தான். இதோட மார்ஜின் ரெக்யர்மெண்ட் பார்த்திங்கன்னா 1.2 அப்படின்னும் போது ஆல்மோஸ்ட்டு ரொம்ப கம்மி தான். லைக் 60% மார்ஜின் தான் இந்த பொசிஷனுக்கும் இந்த பொசிஷனுக்கும் இருக்கிறது. பார்த்திங்கன்னா அந்த பொசிஷனோட இந்த பொசிஷன் 60% மார்ஜின் தான் வருது. ஸோ அப்படின்னும் போது ட்ரேட் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். ஸோ பொசிஷன் எல்லாம் வீக்லியில் இருக்கனால பெரிய இம்பேக்ட் எதுவும் இருக்காது. ஸோ இதுதான் ஜஸ்ட் ஒரு ஐடியா. பாருங்கள், உங்களுக்கும் உங்கள் சைடில் இருந்தோம் நான் கரெக்டாக தான் யோசிச்சுட்டு வந்திருக்கேனா இல்லை ஏதாவது தப்பாக யோசிச்சுட்டு வந்திருக்கேனான்னு. ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.